ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி இந்த வாரம் சண்டே வந்து மகா சிவராத்திரி தான். இன்றைக்கி லீவு, ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இன்றைக்கி எப்பயும் போல் வீடெல்லாம் அலசி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. வீட்டில் ஃபஸ்ட்டு விளக்கு போட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் குலதெய்வ கோயில் பெரியகுளத்தில் தான் இருக்குது, எங்கள் ஊர்லேயே தான் இருக்குது. சில பேர் வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் அந்த நம்ம போகிறதுக்கு நேரம் அமைய மாட்டுது. இன்றைக்கி எப்படியாச்சும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கிளம்பியாச்சு. கோயிலுக்கு போனோம்னா நாங்கள் ஒரு 7 மணி போனோம். போகிற வழி பார்த்தோம்னா எங்கள் ஊரில் பெரியகுளத்தில் பெரிய கோயில் இருக்குது, பெருசாக இருக்கும். அங்கே வந்து எல்லாருமே அங்கே போவாங்க, பயங்கர சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து அதுக்கு பின்னாடி தான் எங்கள் குலதெய்வ கோயில். போகிற வழி இருட்டாக இருந்துச்சு. அங்கே சாமி கும்பிட்டோம். பக்கத்துல எல்லாம் நிறையா கோயில் இருக்குது. அங்கே வந்து நிறையா பேர் அங்கே ஸ்டே பண்ணி நைட்டு ஃபுல்லாக முழிச்சு கிடா வெட்டி இந்த மாதிரி சாமி கும்பிட்றாங்க. எங்கள் ஏரியாவில் திருவிழாவுக்கு மட்டும் தான் எங்கள் குலதெய்வ கோயிலில் கிடா வெட்டுவோம். இப்போ வந்து சும்மா சாமிக்கு விளக்கு மட்டும் இந்த மாதிரி தான் போடுவோம். அதுக்கடுத்து இன்றைக்கி மகா சிவராத்திரி. அங்கங்கே கோயிலில் என்ன செய்வாங்கன்னா நைட்டெல்லாம் முழிச்சிருந்து சாமி கும்பிட்றது, பாட்டு பாடுறது இந்த மாதிரிலாம் இருக்கும். இதுதான் பெரிய கோயில், பெரிய குளத்தில் இருக்குது. பயங்கரமாக இருக்கும். இது ஃபுல்லாகவே தூணெல்லாம் பார்த்தோம்னா ஒரே கல்லில் செஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதுக்கடுத்து என்ன சாப்பாடுனா இன்றைக்கி வச்சோம்னா ஒயிட் ரைஸு, அதுக்கடுத்து சாம்பார், ரசம், அப்பளம், உருளைக்கிழங்கு வெஞ்சனம் இதுதான் வச்சோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு சிவராத்திரி எப்படி போச்சு உங்கள் ஏரியாலன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.